அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்திகளை கேள்வி கேட்க வெளிநாட்டவர்களுக்கு உரிமை உண்டு. அதிரடியான சட்டத்தை கொண்டு வந்த உள்துறை அமைச்சகம் இனி வெளிநாட்டவர்கள் ஏமாற முடியாது. மிக முக்கியமான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து kuwait மற்றும் கத்தார் இணைந்து நடத்திய தீவிர வேட்டை, சிக்கிய தடை செய்யப்பட்ட பொருட்கள், அந்த வீடியோ பார்க்க போகிறோம். அடுத்து குவைத்தில் பிச்சை எடுத்தால் லைஃப் காலி, kuwait அரசு அதிரடி. இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். குவைத்தில் இப்போ நிறைய இடங்களில் வெளிநாட்டவர்கள் தற்போது அதிகமாக ஏமாற்றப்பட்டு பாதிப்புக்கு உள்ளாகி வருகிறார்கள். இது சம்பந்தமாக நேற்று கூட நம்ம சேனலில் ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதாவது அரப் டைம்ஸ் பத்திரிகையில் வெளியான தகவல்படி ஹவலில் உள்ள ஒரு வெளிநாட்டவர் வசிக்கும் வீட்டிற்குள் புகுந்த ஒரு குவைத்தி இளைஞன் தன்னை ஒரு சிஐடி அதிகாரி என கூறிக்கொண்டு அந்த வீட்டிலிருந்து 1400 kuwait தினார் பணம், நகைகள், மொபைல் போன்கள் போன்றவற்றை திருடி சென்றான். அதன் பிறகு ஹவலி காவல்துறையின் தேடுதல் வேட்டையின் பிறகு கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டுள்ளான். இந்த மாதிரி ஒரு சம்பவம் இல்லைங்க, பல சம்பவம் குவைத்தில் நடந்துட்டு வருது. இதனையெல்லாம் தடுக்கும் விதமாக குவைத்துடைய துணை பிரதமர் மற்றும் உள்துறை அமைச்சருமான ஷேக் ஃபஹத் அல் யூசுப் அல் சபா அவர்கள் ஒரு புதிய அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளார்கள். குவைத்தில் பாதுகாப்பு பணியாளர்கள், அதாவது காவல்துறை அதிகாரிகள் என்று கூறிக்கொண்டு யாராவது வெளிநாட்டவர்களிடம் சிவில் ஐடி கார்டு காண்பிக்குமாறு கேட்டால் யார் சிவில் ஐடி கேட்கிறாரோ முதலில் அவருடைய அடையாள அட்டையை காண்பிக்குமாறு கேளுங்கள் என வெளிநாட்டவர்களுக்கு உள்துறை அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது. அதனால் நம்ம ஆளுங்க வெளியில நடந்து போகும்போது, கார்ல போகும்போது யாராவது உங்களை தடுத்து நிறுத்தி சிவில் ஐடி கார்டு பர்ஸ் எடுன்னு சொன்னா பயப்படாம முதல்ல உங்களது அடையாள அட்டை காண்பிக்குமாறு கேளுங்க. நாம பயந்தா அவ்வளவுதாங்க, நம்மிடம் உள்ள மொத்த பணத்தையும் திருடிட்டு போயிடுவானுங்க சில அரபிக்காரனுங்க. அதனால அதிக எச்சரிக்கையாக இருங்க. இந்த மிக முக்கியமான தகவலை கட்டாயமாக உங்க நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. அடுத்த தகவல், kuwait மற்றும் கத்தாரின் கூட்டு நடவடிக்கையால் 75,000 கேப்டாகான் மாத்திரைகளின் கடத்தலை வெற்றிகரமாக முறியடித்துள்ளது. குவைத்தின் போதைப்பொருள் கட்டுப்பாடு பொதுத்துறையும் கத்தார் நாட்டு சுங்கத்துறையும் அதிகாரிகள் இணைந்து நடத்திய தீவிர செக்கிங் மூலம் ஜெனரேட்டர் இயந்திரத்தில் மறைத்து வைத்து kuwait மற்றும் கத்தார் நாட்டிற்கு கடத்த முயன்ற 75,000 தடை செய்யப்பட்ட கேப்டகான் மாத்திரைகளை கத்தார் நாட்டின் சுங்கத்துறை அதிகாரிகள் கண்டுபிடித்து பறிமுதல் செய்துள்ளார்கள். மேலும் இந்த கடத்தலில் ஈடுபட்ட சிரியா நாட்டை சேர்ந்தவனை கைது செய்து விசாரிக்கும் போது இந்த தடை செய்யப்பட்ட மாத்திரைகள் யூரோப் நாட்டிலிருந்து வந்துள்ளதாக தெரிவித்துள்ளார். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கீங்களா, இதுதாங்க அந்த வீடியோ. இந்த மிகப்பெரிய கடத்தலை முறியடித்ததற்காக கத்தார் நாட்டின் சுங்கத்துறை அதிகாரிகளை குவைத்துடைய உள்துறை அமைச்சகம் வெகுவாக பாராட்டியுள்ளது. அடுத்த தகவல், ரமலான் மாதத்தில் குவைத்தில் பிச்சை எடுப்பது சகித்துக் கொள்ளப்படாது என்று உள்துறை அமைச்சகம் எச்சரித்துள்ளது. இதனை மீறுபவர்கள் யாராக இருந்தாலும் உடனடியாக நாடு கடத்தப்படுவார்கள் என துணை பிரதமர் மற்றும் உள்துறை அமைச்சருமான ஷேக் ஃபஹத் அல் யூசுப் சபா அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். இது தொடர்பாக அரப் டைம்ஸ் பத்திரிகையில் வெளியான ஆதாரத்தின்படி பள்ளிவாசல்கள், மால்கள், தெருக்கள், சிக்னல் இது போன்ற இடங்களில் யாராவது பிச்சை எடுத்தால் அவர்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு நாடு கடத்தப்படுவார்கள் என உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. அதுபோல பிச்சை எடுப்பவர்களின் ஸ்பான்சர் மீதும் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என எச்சரிக்கை விடப்பட்டுள்ளது. அடுத்த தகவல், உலகின் சிறந்த முதல் 20 விமானங்களில் kuwait ஏர்வேஸ் விமானம் இடம்பெற்றுள்ளது. மத்திய கிழக்கின் சிறந்த விமான நிறுவனங்களில் பட்டியலில் பார்த்தோம்னா 5வது இடம் kuwait கிடைத்துள்ளது. விமானம் புறப்படும் நேரம், கேபின் குருக்களின் சேவை, பயண வசதி, விமானத்தின் தூய்மை, விமானத்தின் இருக்கைகள் இதெல்லாம் கணக்கிட்டு தான் மிக சிறந்த விமானம் என்ற அந்தஸ்தை kuwait ஏர்வேஸ் பெற்றுள்ளது. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் kuwait ஏர்வேஸில் சென்றிருந்தால் மறக்காமல் உங்கள் அனுபவத்தை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. அதுபோல் ஏர் இந்தியா எக்ஸ்பிரஸ், இண்டிகோ, ஏர் அரேபியாவில் சென்றிருந்தாலும் உங்கள் அனுபவத்தை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் செய்யுங்க. அடுத்து வாங்க ஃப்ளைட் வீடியோ அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல் பிசிசி, மெடிக்கல், ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait 11,300 ரூபாய்க்கு ஒமான் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை 29 kuwait தினாருக்கு ஒமான் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait 15,500 ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி 44 kuwait தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். மும்பை டு kuwait 11,000 ரூபாய்க்கு ஜெஸ்ரா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு மும்பை 17 kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு kuwait 12,700 ரூபாய்க்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருவனந்தபுரம் 35 kuwait தினாருக்கு ஒமான் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait 72 kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு 36 kuwait தினாருக்கு ஜெஸ்ரா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். பெங்களூர் டு kuwait 13,700 ரூபாய்க்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு பெங்களூர் 32 kuwait தினாருக்கு ஒமான் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு 281 ரூபாய் 19 பைசாவாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு 947 ரூபாய் 50 பைசாவாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் 24 கேரட் தங்கத்தின் விலை 28 தினார் 711 ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் 22 கேரட் தங்கத்தின் விலை 26 தினார் 328 ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்மந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.